உள்ளத்தில் உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். EVM எலக்ட்ரானிக் மிஷின் இனிமேல் வேண்டவே வேண்டாம். எலெக்ஷன்டால சீட்டில் தான் கொண்டு வரணும். நீங்கள் செய்கிற தில்லுமுல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நாடறிய அம்பலப்படுத்திட்டாரு rahul gandhi. அதனால் இனிமே எலெக்ஷன் வந்தாலே ஓட்டு சீட்டில் தாங்க செய்யணும் அப்படிங்கிறத ஒரு அரசு தீர்மானமே போட்டு தேர்தல் ஆணையத்தை கொடுத்துருக்கு. தேர்தல் ஆணையமும் இதுக்கு மறுப்பு சொல்ல முடியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்குது. தேர்தல் ஆணையத்தையும் கிடுக்குப்பிடி கேட்டு உச்சநீதிமன்றம் சில நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்கு. இப்படிப்பட்ட மிகப்பெரிய குழப்பத்துக்கு ஆளாகிருக்கிற இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு, அது இனிமேல் என்ன செய்யணுங்கிற தகவல்களை இப்போ நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் கர்நாடக மாநிலம் பெங்களூர் சென்ட்ரல் ஒரு தொகுதியில் மட்டும் அந்த தேர்தல் ஆணையம் பண்ண தில்லுமுள்ளு கிட்டத்தட்ட 1,00,250 ஓட்டை வந்து திருட்டுத்தனமாக சேர்த்துருக்காங்கங்கிற தகவல்களை வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்த பட்டியலிருந்தே எடுத்து வெளியிட்ட rahul gandhiயோடைய பேச்சு இன்றைக்கி இந்தியா முழுக்க எல்லாருக்கும் தெரிய வந்த ஒரு செய்தியாக இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில தான் rahul gandhi என்ன சொல்கிறாரு, இனிமேல் இந்த EVM மிஷினே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்தது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான நாட்டு மக்களும் அரசியல் நோக்கர்களும் அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த நிலைமையில தான் கர்நாடகாவில் உள்ள காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்குல்ல, அது என்ன பண்ணிருக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு தீர்மானத்தை பண்ணி அனுப்பிச்சிருக்கு. அது என்னன்னா, வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் பழைய தேர்தல் நடைமுறைப்படி வாக்குச்சீட்டு முறை தான் இருக்கணும், இந்த EVM மிஷின்லாம் வேணாம், EVM machine வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்கிறது எங்களுக்கு தெரியும், அதனால் வாக்குச்சீட்டு முறையில் தான் ஓட்டு நடத்தணும் வரக்கூடிய அந்த உள்ளாட்சி தேர்தல்னு சொல்லி சட்டமன்றத்திலே அரசு அதை வந்து தீர்மானமாக ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கு. அனுப்பிச்சி வச்சுட்டு அது என்ன சொல்லுது, EVM machine வந்து மீது சுத்தமாக எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எங்கள் அரசுக்கு மட்டும் இல்லை, இந்த மாநிலத்தில் உள்ள மக்கள் அத்தனை பேருக்குமே வந்து அந்த நம்பிக்கை போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்படி இந்த அரசு போட்ட அந்த தீர்மானத்தை பற்றி பல பத்திரிகைகள்லையும் அங்கே வெளியாகிருக்கு. குறிப்பாக வந்து அந்த தி ஹிந்து பத்திரிகை சொல்லுது, state government recommended to SEC, அதாவது state electric commission SEC to revert to use of ballot paper in local body polls in future அப்படின்னு தலைப்புச் செய்திகளாகவே செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. சித்தராமையாவுடைய அந்த அமைச்சரவை கூடி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம், வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் இந்த மின்னணு முறை இருந்துச்சுன்னா அது நேர்மையாக இருக்காதுங்கிறதுல அது உறுதியாக இருக்குது. அப்படி சொல்லிட்டு அதுக்கு அது உதாரணமும் திருப்பி சொல்லுது. சமீபத்தில் கர்நாடகா பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியான மகாதேவபுராங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் தேர்தல் ஆணையம் பண்ண தில்லுமுள்ளு தான் நம்மளுக்கு தெரிஞ்சது தானே. அந்த 1,00,250 ஓட்டுகளை வந்து திருட்டுத்தனமாக சேர்த்துருக்கிறது நம்மளுக்கு தெரியாதா? அதனால தான் அரசு இந்த முடிவு எடுத்திருக்குன்னு அது காரணம் சொல்லுது. அப்படி சொல்லிவிட்டு என்ன செய்யுது, இதோடு நாங்கள் வந்து விடுறதில்லை, நீங்கள் பேலட் அந்த லிஸ்ட்டு கொடுப்பீல்ல, எலக்ட்ரல் லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டையெல்லாம் வாங்கி சரி பார்க்கறதுக்குன்னு ஒரு டீமை வந்து கவர்மெண்ட்டே ஏற்படுத்தி அதை முடுக்கி விட்டுருக்கதாகவும் செய்தி வருது. அதனால் தேர்தல் ஆணையம் வந்து பகிரங்கமாக பாஜகவோடக்கு ஆதரவாக தான் செயல்படுதுங்கிறத பட்டவர்த்தனமாக உறுதிப்பட அந்த கர்நாடகாவுடைய சித்தராமையா அரசு வந்து தெளிவுபட சொல்லிட்டு இந்த தீர்மானத்தை அனுப்பிச்சிருக்கு. அப்படி சொல்லிட்டு அது என்ன சொல்லுது, இந்த கர்நாடகாவில் மட்டும் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, இந்தியாவில் உள்ள பாஜகவுக்கு எதிரான மாநிலங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து அந்த எதிர்க்கட்சி ஆட்சி இருக்குதோ அந்த மாநிலத்திலாம் முதல் இந்த மாதிரி தீர்மானத்தை கொண்டு வாங்கங்கிற ஒரு அறிவிப்பை வந்து மற்ற மாநில எதிர்க்கட்சி முதல்வர்களுக்கும் இந்த பாஜகவுடைய காங்கிரஸ் அரசு வந்து வைக்கிது. அப்படி வச்சுட்டு இந்த தேர்தல் ஆணையம் வந்து எந்த வேலையாக இருந்தாலும் தப்பு தான் செய்யுது, அதுக்கு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவைங்கிற மாதிரி பல விஷயங்களை சொன்ன அந்த காங்கிரஸ்காரங்க வந்து இன்னொரு உதாரணத்தை சொல்கிறாங்க. மாதவபுரா தொகுதியில், கர்நாடகா மாதவபுரா பகுதியில் அந்த தொகுதியிலையும் இன்னொரு தொகுதியிலேருந்து மாதவபுரா தொகுதிக்கு மாறி வந்த காங்கிரஸ் கட்சியுடைய பவன் கேராங்கிறவர் வந்து 2 வாக்கு வச்சிருக்கிறாரு, 2 ஓட்டு வச்சிருக்கிறாரு, இது அவர் செய்கிற தப்புன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குது. நோட்டீஸ் கொடுத்த உடனே அவர் கரெக்டாக கப்புன்னு பிடிச்சிக்கிறாரு. நீ நோட்டீஸ் கொடுத்துருக்கிய, ரொம்ப சந்தோஷம், நான் வந்து வேறு ஒரு தொகுதியிலேருந்து இந்த மாதவபுரா தொகுதிக்கு மாறி வந்தது வாஸ்தவம் தான், ஆனால் நான் எப்போ மாறி வந்தனோ அப்போவே அந்த பழைய தொகுதியில் என் பேரை நீக்கிடணும்னு சொல்லி 2016ஆம் வருஷமே நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஐடியை கேன்சல் செய்ய சொல்லி நான் தேர்தல் கமிஷனில் மனு செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நான் மனு செஞ்சதுக்கு நீங்கள் கொடுத்த அக்னாலஜ்மெண்ட் காப்பி, இப்போ மனு செய்யாமல் பெண்டிங் வச்சுருக்கிறது உங்கள் தப்பா ஏன் தப்பா? நீங்கள் தப்பு செஞ்சுட்டு என்ன குற்றவாளியாக்க பார்க்குறீங்க? ஆக தேர்தல் ஆணையம் வந்து எதை செஞ்சாலும் நீங்கள் சரியாக செய்கிறது இல்லைங்கிறது இதுவே உதாரணம்னு சொல்லி தேர்தல் ஆணையம் விட்டு அம்பை அப்படியே திருப்பி அவங்க பக்கம் விட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, 1,00,250 ஓட்டு தில்லுமுல்லா பண்ணியிருக்கிறியா, அதுக்கு விளக்கம் சொல்லியானா அதுக்கு பதில் சொல்லலை. ஒரே ஒரு ஓட்டு நான் கேன்சல் பண்ணதை அவங்க கேன்சல் பண்ணாமல் வச்சுருந்தா அதை எங்கள் குற்றாலமாக சொல்கிறாங்கல்ல, இதுலேருந்தே உங்களுக்கு தெரியலையா? தேர்தல் ஆணையம் வந்து எப்படியாவது பாஜகவுக்கு சொம்பு தூக்குற வேலையை தான் பார்க்குது, பாஜகவுக்கு எதிராக உள்ள அரசியல் கட்சிகளை குற்றம் சுமத்தணுங்கிறது அதோடைய நோக்கம். எந்த தில்லுமுள்ளு பண்ணியாச்சும் பாஜகவை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுல தேர்தல் ஆணையம் ரொம்ப குறியாக இருக்குங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாரு. அப்படி சொன்னதோடு மட்டும் இல்லாமல் பாஜக எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் எல்லாமே வந்து காங்கிரஸுக்கு அந்த தேர்தல் ஆணையம் இருக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே பாஜகவுக்கு ஆதரவாக தான் இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் வந்து அந்த மகாராஷ்டிராவில் வந்து பால் தாக்கரேன்னு ஒரு இந்த சிவசேனா தலைவர் பால் தாக்கரேன்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த பால் தாக்கரே வந்து தீவிர இந்துத்துவ கொள்கை உள்ளவராக இருந்தார். கிட்டத்தட்ட முஸ்லீம்கள் மேலே வெறுப்பை வந்து அனலாக அள்ளி வீசினவர். அவர் ஒரு மேடையில் பேசுகிறாருன்னா அந்த பேச்சில் வந்து இஸ்லாமிய வெறுப்பு அப்படி கொதிச்சு வரும், எல்லாருக்கும் தெரியும். பல கலவரங்கள் பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டதுனால தெரியும். அப்படிப்பட்ட பால் தாக்கரே அவர்கள் பேசின பேச்சை 12 வருஷம் கழித்து அவர் மேலே தேர்தல் ஆணையம் வந்து எப்போ இவர் வந்து அந்த தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான சூழ்நிலைக்கு போகிற கட்டத்தில் அவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு 12 வருஷம் கழித்து பால் தாக்கரே மேலே ஒரு குற்றம் சுமத்தி தேர்தல் ஆணையம் சொல்லுது, நீங்கள் 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கப்ப இந்த மாதிரி நீங்கள் இஸ்லாமிய வெறுப்பு பேசியிருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு வந்து 6 ஆண்டு வந்து நீங்கள் தேர்தல் போட்டியிடுறதுக்கே உங்களுக்கு தடை விதிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 6 ஆண்டுகள் இங்கே நீங்கள் வந்து ஓட்டு போடவே கூட கூடாது. அது மட்டும் இல்லாமல் 6 வருஷத்துக்கு நீங்கள் எந்த தேர்தல் பிரச்சாரமும் பண்ணக்கூடாதுன்னு இது வந்து தடை உத்தரவு போட்டுச்சு இந்த தேர்தல் ஆணையம். நியாயம்தானே இது? இப்படி போட்ட நீங்கள் கடந்த 2024 தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு முந்தைய தேர்தலெல்லாம் modi அவர்கள் வந்து எவ்வளவு இஸ்லாமிய விரோத பேச்சுக்களை வெறுப்பு பேச்சுக்களை பேசியிருக்கிறாரு. அவரை நோக்கி ஒரு கேள்வியாச்சும் இந்த தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் கேட்டிருக்கிறீங்களா? ஆக உங்களுக்கு பிடிக்காத ஆள், நீங்கள் உங்களுக்கு எதிராக உள்ள ஆளாக அல்லது பாஜகவுக்கு எதிராக உள்ள ஆளாக இருந்தால் அவங்க செய்கிற தவறுகளெல்லாம் எடுத்து பூத பெரிய அளவில் பேசி அவர்களுக்கு தண்டனையும் தடையும் கொடுக்கக்கூடிய தகுதியில் எடுத்துக்கிறீங்க. நீங்கள் பாஜக எந்த தவறு செஞ்சாலும் அதை நீங்கள் கண்டிக்கவே மாட்டீங்கிறப்ப நீங்கள் தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்படவே இல்லை. பாஜகவுடைய ஊதுகுழலாகவும் பாஜக என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடிய அந்த பாஜகவுடைய ஒரு சார்பாணி மாதிரி செயல்படுறீங்கிற ஒரு தெளிவான குற்றச்சாட்டை தான் காங்கிரஸ் வைக்கிது. அதனால தான் இப்போ சமீபத்தில் இந்த கர்நாடகாவில் எப்படி 1,00,250 வாக்குகளை திருட்டுத்தனமாக சேர்த்தாங்களோ அதே போல் பீகாரில் வந்து 65 to 85 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்கிற தகவல் நம்மளுக்கு வந்தது தெரியும். அதில் ரொம்ப பேர் உசுரோடு இருக்கிறவங்களாம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி இறந்தவர்களெல்லாம் குழியிலேருந்து கிளப்பிட்டு வந்து rahul gandhi டீ குடிக்க வச்சு இந்த பாருங்க இறந்தவரோட நானும் டீ குடிக்கிறேன்லாம் போஸ் கொடுத்தாரு. இவ்வளவு பட்டவர்த்தமாக குற்றம் சுமத்தியும் தன்னுடைய குற்றத்தை வந்து தேர்தல் ஆணையம் ஒத்துக்காமல் அவரை திருப்பி என்ன கேட்குது, நீ வந்து எங்களுக்கு வந்து அதுக்கு வந்து நீங்கள் வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும், அப்படி இல்லாட்டி மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி 1,00,250 தப்பு பண்ணதுக்கு ஒன்றுக்கு கூட பதில் சொல்ல தயாராக இல்லை தேர்தல் ஆணையம் சொன்னதுனால பீகாரில் உள்ள இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இவர்கள் வந்து சரியாக செயல்பட மாட்டாங்க, அதனால் பீகார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியிலிருந்து வேலண்டியர்ஸை அனுப்பி அந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் சர்வே பண்ணி அவங்க கொடுக்குற அறிக்கையை என்ன பண்ணணும், பீகார் மாநில தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுள்ளிலாம் அம்பலப்படுத்தணும், அதில் உள்ள என்னென்ன நடந்திருக்குங்கெல்லாம் வந்து வெளியே நம்ம கொண்டு வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றமே உத்தரவிடக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையம் நம்பிக்கையை இழந்துருச்சுங்கிற தகவல் தான் இப்போ வருது. ஆக இதில் நம்மளுக்கு தெளிவாக தெரியக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, தேர்தல் ஆணையங்கிறது உண்மையிலேயே அதோடைய அமைப்பு எப்படின்னா அது வந்து ஒரு சுதந்திரமான அமைப்பு, அது தன்னிச்சையாக எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் வந்து செயல்படணுங்கிறது தான் விதி. ஆனால் விதியெல்லாம் தூக்கி மிதிச்சிட்டு அது ஒரு கட்சியோடைய பிராஞ்சாக செயல்படுதுண்டு இன்றைக்கி வந்து அரசியல் நோக்கர்கள் மட்டும் இல்லை, நாடு முழுக்க இருக்க மக்கள் மட்டும் இல்லை, எதிர்கட்சிகள் எல்லோரும் மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றமும் அறிவிக்கக்கூடிய அளவுக்கு அது வந்து அம்பலப்பட்டு போச்சுங்கிற கருத்து தான் இன்றைக்கி பலர்ட்டையும் பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.